வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இருபத்தேழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களையும் பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலனையும் விரிவாக தெரிந்து கொள்வோம். மேச ராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் நினைவாற்றலை உயர்த்தக்கூடிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்களை உருவாக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரி வகையில் இன்று உதவிகள் கிடைக்கும். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று உறுதி நிறைந்த நாளாக அமைகிறது. ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் தொழிலாளர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மைகளை விலக்குவீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல் நிறைந்த நாளாக அமைகிறது. மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சலை அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற மொழி பேசும் மக்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சோர்வு குறையக்கூடிய நாளாக அமைகிறது. கடக ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வரவுகளின் மூலம் சேமிப்பை அதிகரிப்பீர்கள். கடக ராசி அன்பர்களுக்கு இன்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மந்தத்தன்மை விலகி சுறுசுறுப்பு ஏற்படக்கூடிய நாள்.
பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகளை அதிகரிப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று சலிப்பு நிறைந்த நாளாக அமைகிறது. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில் ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று செல்வம் நிறைந்த நாளாக அமைகிறது. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் முயற்சியில் இருந்து வந்த தடைகள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் உறவினர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வர்த்தகம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக அமையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நெகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நண்பர்களினால் சில அலைச்சல்களை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல் நிறைந்த நாளாக அமைகிறது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூரில் உள்ள நண்பர்களினால் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்களால் உடலில் ஒரு விதமான சோர்வை உண்டாக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பகைவர்கள் விலகிச் செல்லக்கூடிய நாளாக அமைகிறது.
கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய சிந்தனையில் கவனத்துடன் இருக்க வேண்டும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று இறைப்பணியில் அதீத ஈடுபாட்டை உருவாக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் நண்பர்களை பற்றிய புரிதலை அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று ஆர்வம் நிறைந்த நாளாக அமைகிறது. மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மனதில் இனம் புரியாத சில சிந்தனைகளால் சோர்வை உண்டு பண்ணும். உத்திரட்டாதி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்திலும் தொழிலிலும் அலுவலகத்திலும் உழைப்பை அதிகரிக்கச் செய்யும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த ஒரு செயலிலும் சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்று தோல்வி தோல்விகளினால் மனக்கவலையை உண்டு பண்ணும். சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.